ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அது எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நமக்கு ஒரு கதை பண்ணி கதோட ஹெட்டிங் துன்புறுத்தக்கூடாது. ஒரு வீட்டில் ஒரு பூனைக்குட்டி வளர்த்தாங்க பெருசாக. அது பெருசாகி 5 குட்டி போட்டுச்சான். எல்லாமே அவங்க அம்மா கிட்டேயே ஒட்டிட்டு இருந்துச்சான். கண்ணே ஒன்று திறக்கல, அப்போ தான் பிறந்துச்சான். அதே பக்கத்து வீட்டில் இன்னொன்று பொண்ணு பூனை குட்டி போட்டதை பார்த்துச்சான். அதில் அவங்க அம்மாக்கே தெரியாமல் ஓடி போய் ஒரு குட்டியை எடுத்துட்டு வந்து சரி குட்டின்னு காதில் போய் கத்திச்சான். இந்த மியா இந்த பூனைக்குட்டி அம்மான்னு அழுதுச்சான். இது தூக்கி வச்சு அமுக்கி அமுக்க அமுக்க அமுக்குன்னு அமுக்கிருந்தான். வயிற்று பிடிச்சி அமுக்குமா, கழுத்து பிடிச்சி அமுக்குமா, தூக்கவே தெரியலையாம். அது போல் அமுக்கும் போது அவங்க அம்மா வந்தாங்க. இல்லடி, அதுக்கு ஒரு 10 வயசு 10 நாள் ஆச்சு ஆகட்டும், இப்போதான் பிறந்திருக்கு, கண்ணு திறந்தோடனே நீ விளையாடு, இப்போலாம் விளையாடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இந்த பொண்ணு ஒரு ஒரு நாளாக எப்படா தூக்குவோம் எப்படா தூக்குவோம்னு சொன்னிச்சான். மறுநாள் காலையில ஏஞ்சிச்சு பார்த்தா 10வது நாள் முடிஞ்சிருச்சான். அப்போ போய் ஓடி போய் அந்த அந்த குட்டியோட உடம்புல வந்து கெச்சி மார்க் போட்டு இருந்துதான். இந்த குட்டி தான். அந்த குட்டியை போய் தூக்கி வந்து ஜல்லுக்குட்டின்னு வயிற்று பூச்சி அமுக்குதான். இது வந்து நடக்க ஆரம்பிச்சிச்சான். அதனால குதிச்சு சோஃபாக்கு அடியில் போய் இருக்குமா. இந்த பொண்ணு காலை பிடிச்சி தடு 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 தடுன்னு இருக்குமா, ஆன்னு அழுவுமா. அது மறுபடியும் செல்லுக்குட்டி கத்துக்குட்டி அப்படின்னு காதில் போய் கத்துமா. மறுபடியும் பெட்டுக்கு அடியில் போயிடும். கால் உள்ளே போய் காலை பிடிச்சி தடு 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 தடுன்னு இருக்குமா. அவங்க அம்மா வந்து பார்ப்பாங்க. பார்த்தோன்னே அது சொல்லுவாங்க, இல்லடி அது வந்து குட்டி, அதனால வந்து இப்போ நீ வந்து காலை பிடிச்சி இருக்கிறியே, நைட்டு நீ விளையாடும் போது பெட்டுக்கு அடியில் போவல, கண்ணாமூச்சி விளையாடுவல, நீ பெட்டுக்கு அடியில் போகும்போது உன் காலை பிடிச்சி தடு தடுன்னு இருந்தா எப்படி வலிக்கும் உனக்கு, அது போல தானே அது அது குட்டி இல்லை, அதை விட்டுடி கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்ச நாள் ஆச்சான். அந்த பூனைக்குட்டி பெருசாச்சான். பெருசாக ஆனோடனே மறுபடியும் அது குட்டி தான் நினச்சிக்கிட்டு தூக்கி செடுக்குட்டி பட்டுக்குட்டின்னு காதில் போய் கட்டிச்சான். அது கடிக்கிற மாதிரி வந்துச்சான். அம்மே பேய் அப்படின்னு சொல்லி கையை விட்டுச்சான். அது மறுபடியும் சோபா கீழே போயிச்சான். எனக்கு அந்த பூனைக்குட்டி வேணும்னு காலை பிடிச்சி மறுபடியும் இழுத்து செல்லக்குட்டி பட்டுக்குட்டின்னு வெயிட்டு பிடிச்சி அமுச்சுதான். அந்த பூனை கடிக்கிற மாதிரியே வந்துச்சான். மறுபடியும் பெட்டுக்கு அடியில் போச்சான். சின்ன வயசுல பண்ண மாதிரியே பண்ணிச்சான். காலை பிடிச்சி இழுக்கும் போது கையை பிடிச்சி நடுக்குன்னு கடிச்சு விட்டுருச்சான். அம்மா அப்படின்னு கத்திச்சான். அவங்க அம்மா மொட்டை மாடியில துணி காய போட்டுட்டு இருந்தாங்க. அவங்க ஓடி வந்து என்னடி ஆச்சு இப்படி பேய் கத்துனா மாதிரி கத்துறா அப்படின்னு சொல்லுங்க. அம்மா அந்த பூனைக்குட்டி என்னைய கச்சிச்சு, அது பூனை பெருசாயிடுச்சுடி, இனிமே அதை நீ தொட முடியாது, அது உன்னை கடிச்சிரும், நீ வெயிட்டை பிடிச்சி அமுக்கி கழுத்தை பிடிச்சி அமுக்கிறதுனால தான் அது உங்க மேலே பாசமாகவே இல்லாமல் ஓடுது அப்படின்னு சொன்னிச்சான். அப்படி மாட்டி அந்த பூனைக்குட்டியை அப்படியே விட்டு எல்லா பூனைக்குட்டியும் பெருசாயிடுச்சான். இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, எந்த ஒரு விலங்கையும் இப்போது உங்கள் வீட்டிலே ஒரு பூனையை வளர்க்குறீங்களா, நாய்க்குட்டியை வளர்க்குறீங்களா, எந்த ஒரு விலங்குகளையும் ஃப்ரீயாக விட்டுருங்க. நம்ம எப்படி யாராவது நம்மளோட ஒட்டிக்கிட்டு அமுக்கிட்டு இருக்காங்களா? இல்லை, நம்ம ஃப்ரீயாக தானே இருக்கோம். நம்ம மாட்டு போகிறோம், நம்ம மாட்டு வரோம். அது போல் பூனைங்களோட யாராக இருந்தாலுமே ஃப்ரீயாக விடுங்க, அவங்க மாட்டு வளருவாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்துல இருக்க பெல்லை தட்டுங்க. பாய் பாய்.